இலங்கையில் நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கும் நிலையில் திசைகாட்டி சின்னத்தில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தி தேசிய ரீதியில் வரலாறு காணாத பெரும் வெற்றியீட்டி வருகிறது. தமிழ் தேசிய கட்சிகளின் கோட்டையாக திகழ்ந்த வடக்கு மாகாணத்திலும் தேசிய மக்கள் சக்தியே வெற்றி வாகை சூடி வருகிறது. அதற்கமைய யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி அர்ச்சுனா தலைமையிலான சுயேட்சை குழு 17 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்பன தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் பெறும் என்று தெரிய வருகிறது.
பாராளுமன்ற தேர்தல் 2024, தேர்தல் மாவட்டம் 10 யாழ்ப்பாணம், வாக்கெடுப்பு பிரிவு ஓ யாழ்ப்பாணம், உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1612, அகில இலங்கை தமிழர் மகாசபை 21, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 27, புதிய சுதந்திர முன்னணி 9, அருணரு மக்கள் முன்னணி 18, இலங்கை தமிழரசு கட்சி 2582, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 41, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1361, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 449, ஐக்கிய தேசிய கட்சி 52, மக்கள் போராட்ட முன்னணி 25, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1124, ஜனசெத பெரமுன 57, தேசிய மக்கள் சக்தி 9066, தமிழ் மக்கள் கூட்டணி 1076, தமிழர் விடுதலை கூட்டணி 37, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 24, ஜனநாயக தேசிய கூட்டணி 626, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 308, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 66, ஐக்கிய மக்கள் சக்தி 419, சோசலிச சமத்துவ கட்சி 7, சர்வஜன அதிகாரம் 95, சுயேட்சை குழு 1 52, சுயேட்சை குழு 2 278, சுயேட்சை குழு 3 254, சுயேட்சை குழு 4 62, சுயேட்சை குழு 5 90, சுயேட்சை குழு 6 42, சுயேட்சை குழு 7 75, சுயேட்சை குழு 8 25, சுயேட்சை குழு 9 13, சுயேட்சை குழு 10 30, சுயேட்சை குழு 11 62, சுயேட்சை குழு 12 24, சுயேட்சை குழு 13 131, சுயேட்சை குழு 14 368, சுயேட்சை குழு 15 8, சுயேட்சை குழு 16 40, சுயேட்சை குழு 17 1067, சுயேட்சை குழு 18 30, சுயேட்சை குழு 19 38, சுயேட்சை குழு 20 19, சுயேட்சை குழு 21 56. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 21,866. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 1762. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 23,631. 2024 தேர்தல் மாவட்டம் 10 யாழ்ப்பாணம். வாக்கெடுப்பு பிரிவு ஊர்காவற்துறை உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1000, அகில இலங்கை தமிழர் மகாசபை 15, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 20, புதிய சுதந்திர முன்னணி 7, அருணது மக்கள் முன்னணி 9, இலங்கை தமிழரசு கட்சி 2626, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 40, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 3296, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 220, ஐக்கிய தேசிய கட்சி 36, மக்கள் போராட்ட முன்னணி 21, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 624, ஜனசெத பெரமுன 27, தேசிய மக்கள் சக்தி 2116, தமிழ் மக்கள் கூட்டணி 195, தமிழர் விடுதலை கூட்டணி 24, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 15, ஜனநாயக தேசிய கூட்டணி 288, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 101, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 27, ஐக்கிய மக்கள் சக்தி 216, சோசலிச சமத்துவ கட்சி 61, சர்வஜன அதிகாரம் 77, சுயேட்சை குழு 1 37, சுயேட்சை குழு 2 38, சுயேட்சை குழு 3 107, சுயேட்சை குழு 4 21, சுயேட்சை குழு 5 119, சுயேட்சை குழு 6 42, சுயேட்சை குழு 7 197, சுயேட்சை குழு 8 44, சுயேட்சை குழு 9 13, சுயேட்சை குழு 10 19, சுயேட்சை குழு 11 65, சுயேட்சை குழு 12 31, சுயேட்சை குழு 13 65, சுயேட்சை குழு 14 531, சுயேட்சை குழு 15 5, சுயேட்சை குழு 16 87, சுயேட்சை குழு 17 601, சுயேட்சை குழு 18 39, சுயேட்சை குழு 19 22, சுயேட்சை குழு 20 27, சுயேட்சை குழு 21 21. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 13,192, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 1758, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 14,950.
பாராளுமன்ற தேர்தல் 2024, தேர்தல் மாவட்டம் 10, யாழ்ப்பாணம். தமிழக வாக்களிப்புடைய உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2623, அகில இலங்கை தமிழர் மகாசபை 29, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 29, புதிய சுதந்திர முன்னணி 15, அருணலு மக்கள் முன்னணி 23, இலங்கை தமிழரசு கட்சி 4808, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 15, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1885, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 22, ஐக்கிய தேசிய கட்சி 109, மக்கள் போராட்ட முன்னணி 48, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1599, ஜனசெத பெரமுன 15, தேசிய மக்கள் சக்தி 5681, தமிழ் மக்கள் கூட்டணி 1756, தமிழர் விடுதலை கூட்டணி 64, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 7, ஜனநாயக தேசிய கூட்டணி 493, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 67, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 26, ஐக்கிய மக்கள் சக்தி 776, சோசலிச சமத்துவ கட்சி 6, சர்வஜன அதிகாரம் 86, சுயேட்சை குழு 1 14, சுயேட்சை குழு 2 152, சுயேட்சை குழு 3 60, சுயேட்சை குழு 4 3, சுயேட்சை குழு 5 31, சுயேட்சை குழு 6 18, சுயேட்சை குழு 7 34, சுயேட்சை குழு 8 11, சுயேட்சை குழு 9 14, சுயேட்சை குழு 10 10, சுயேட்சை குழு 11 47, சுயேட்சை குழு 12 22, சுயேட்சை குழு 13 64, சுயேட்சை குழு 14 444, சுயேட்சை குழு 15 1, சுயேட்சை குழு 16 27, சுயேட்சை குழு 17 3548, சுயேட்சை குழு 18 89, சுயேட்சை குழு 19 4, சுயேட்சை குழு 20 14, சுயேட்சை குழு 21 17. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 24,806. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 756. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 25,562.
24. தேர்தல் மாவட்டம் 10 யாழ்ப்பாணம், வாக்கெடுப்பு பிரிவு ஓ நல்லூர், உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2396, அகில இலங்கை தமிழர் மகாசபை 108, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 50, புதிய சுதந்திர முன்னணி 60, அருணது மக்கள் முன்னணி 37, இலங்கை தமிழரசு கட்சி 3228, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 34, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1104, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 76, ஐக்கிய தேசிய கட்சி 109, மக்கள் போராட்ட முன்னணி 36, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1528, ஜனசெத பெரமுன 58, தேசிய மக்கள் சக்தி 8831, தமிழ் மக்கள் கூட்டணி 3527, தமிழர் விடுதலை கூட்டணி 66, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 19, ஜனநாயக தேசிய கூட்டணி 760, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 228, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 61, ஐக்கிய மக்கள் சக்தி 418, சோசலிச சமத்துவ கட்சி 39, சர்வஜன அதிகாரம் 112, சுயேட்சை குழு 1 74, சுயேட்சை குழு 2 664, சுயேட்சை குழு 3 239, சுயேட்சை குழு 4 21, சுயேட்சை குழு 5 91, சுயேட்சை குழு 6 40, சுயேட்சை குழு 7 62, சுயேட்சை குழு 8 35, சுயேட்சை குழு 9 34, சுயேட்சை குழு 10 19, சுயேட்சை குழு 11 131, சுயேட்சை குழு 12 54, சுயேட்சை குழு 13 156, சுயேட்சை குழு 14 1034, சுயேட்சை குழு 15 13, சுயேட்சை குழு 16 65, சுயேட்சை குழு 17 2279, சுயேட்சை குழு 18 83, சுயேட்சை குழு 19 33, சுயேட்சை குழு 20 26, சுயேட்சை குழு 21 46. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 28,084. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 2163. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 30,247. மானிப்பாய் உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2751, அகில இலங்கை தமிழ் மகாசபை 69, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 57, புதிய சுதந்திர முன்னணி 30, அருணல மக்கள் முன்னணி 47, இலங்கை தமிழரசு கட்சி 4386, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 28, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 1193, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 41, ஐக்கிய தேசிய கட்சி 154, மக்கள் போராட்ட முன்னணி 67, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3443, ஜனசங்க பெரமுன 99, தேசிய மக்கள் சக்தி 10,059, தமிழ் மக்கள் கூட்டணி 1892, தமிழர் விடுதலை கூட்டணி 50, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 27, ஜனநாயக தேசிய கூட்டணி 1307, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 460, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 95, ஐக்கிய மக்கள் சக்தி 874, சோசலிச சமத்துவ கட்சி 17, சர்வஜன அதிகாரம் 426, சுயேட்சை குழு 1 68, சுயேட்சை குழு 2 148, சுயேட்சை குழு 3 490, சுயேட்சை குழு 4 52, சுயேட்சை குழு 5 131, சுயேட்சை குழு 6 45, சுயேட்சை குழு 7 64, சுயேட்சை குழு 8 24, சுயேட்சை குழு 9 38, சுயேட்சை குழு 10 25, சுயேட்சை குழு 11 199, சுயேட்சை குழு 12 40, சுயேட்சை குழு 13 219, சுயேட்சை குழு 14 446, சுயேட்சை குழு 15 21, சுயேட்சை குழு 16 198, சுயேட்சை குழு 17 2413, சுயேட்சை குழு 18 129, சுயேட்சை குழு 19 95, சுயேட்சை குழு 20 56, சுயேட்சை குழு 21 43. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 32,516, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 3484, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 36,000. 2024 தேர்தல் மாவட்டம் 10 யாழ்ப்பாணம். வாக்கெடுப்பு பிரிவு க கிளிநொச்சி. உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1441, அகில இலங்கை தமிழர் மகாசபை 38, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 35, புதிய சுதந்திர முன்னணி 86, அருணல் மக்கள் முன்னணி 435, இலங்கை தமிழரசு கட்சி 23,293, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 64, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1497, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 337, ஐக்கிய தேசிய கட்சி 99, மக்கள் போராட்ட முன்னணி 43, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1098, ஜனசெத பெரமுன 69, தேசிய மக்கள் சக்தி 8717, தமிழ் மக்கள் கூட்டணி 307, தமிழர் விடுதலை கூட்டணி 162, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 32, ஜனநாயக தேசிய கூட்டணி 305, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 304, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 72, ஐக்கிய மக்கள் சக்தி 8554, சோசலிச சமத்துவ கட்சி 39, சர்வஜன அதிகாரம் 150, சுயேட்சை குழு 1 110, சுயேட்சை குழு 2 84, சுயேட்சை குழு 3 363, சுயேட்சை குழு 4 51, சுயேட்சை குழு 5 794, சுயேட்சை குழு 6 139, சுயேட்சை குழு 7 278, சுயேட்சை குழு 8 63, சுயேட்சை குழு 9 39, சுயேட்சை குழு 10 30, சுயேட்சை குழு 11 138, சுயேட்சை குழு 12 24, சுயேட்சை குழு 13 299, சுயேட்சை குழு 14 357, சுயேட்சை குழு 15 23, சுயேட்சை குழு 16 477, சுயேட்சை குழு 17 2098, சுயேட்சை குழு 18 173, சுயேட்சை குழு 19 85, சுயேட்சை குழு 20 417, சுயேட்சை குழு 21 33. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 53,252. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 6,518. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 59,770.